கடவுள் தந்த அழகிய வாழ்வு உலகம் முழுதும் அவனது வீடு. கண்கள் மூடியே.
This video sponsor by buymote app. Description link கொடுத்துருக்கேன். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான எந்த பொருள் வேணாலும் மிக குறைந்த விலையில் வாங்கிக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். Instagramல எப்படி போஸ்ட் போடுறது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு உங்கள் இன்ஸ்டா ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் ப்ளஸ் சிம்பிள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணதுக்கப்புறம் போஸ்ட்டு போஸ்ட்டை டச் பண்ணுங்கள். போஸ்ட் வந்துச்சு. இதில் நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, இதை கரெக்டாக அலைன் பண்ணி பண்ணி இப்படி போஸ்ட் பண்ண மாட்டோம். ஒன்றும் இப்படி போயிடும், இல்லைனா இப்படி போயிடும், இல்லைனா ஃபுல் ஸ்க்ரீன் வராது, இந்த மாதிரிலாம் ஆகும். இது வராமல் இருக்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த நெக்ஸ்ட்டு பண்ணி அப்படியே உள்ளே பண்ணிடுவோம். அப்போ போஸ்ட்டு சரியாக எல்லாம் கவர் ஆகிருக்கா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ இது வராமல் இருக்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் பாருங்கள் ஸ்டோரின்னு ஒன்று இருக்குது. ஸ்டோரியை டச் பண்ணுங்கள். டச் பண்ணதுக்கப்புறம் இந்த காலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காலரி கொடுங்க. இந்தா பாருங்கள் இந்த போஸ்ட்டு இப்போ இதில் இருக்குது. இதை அப்படி எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்ததுக்கப்புறம் இதை வந்துட்டு ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை அப்படி பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டிங்கன்னா அப்படி ஃபுல்லாக கவர் ஆயிரும். இப்போ ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சுங்களா? ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. கவர் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, மேலே உள்ள த்ரீ டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் சேவ் கேட்குது. இந்த சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சேவ் ஆயிரும். சேவ் கொடுத்துருங்க. சேவ் ஆயிடுச்சா? சேவ் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே லைட்டாக வெளியே வாங்க. அதில் டிஸ்கார்டு கேட்கும், அதை டிஸ்கார்ட் கொடுத்துருங்க. டிஸ்கார்ட் கொடுத்துட்டிங்கன்னா வெளியே வந்துடும். வெளியே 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 வந்துடுச்சா? வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ போஸ்ட்டை டச் பண்ணுங்கள். போஸ்ட்டை டச் பண்ணிங்கன்னா அந்த ஃபுல் ஸ்க்ரீன் இங்கே இருக்குது பார்த்துங்க. நம்ம அங்கே எடிட் பண்ணது இங்கே ஃபுல் ஸ்க்ரீனாக இருக்குது. அதுக்கப்புறம் இதை டச் பண்ணிவிட்டு இதை நெக்ஸ்ட்டு கொடுங்க. சூஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இதை நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் இதை நெக்ஸ்ட்டு கொடுங்க.
போஸ்ட்டு ஃபுல்லாக அங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் இதில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஏதாச்சும் நீங்கள் எழுதுறதுனா எழுதிக்கலாம். எழுதிட்டு எனக்கு தேவையில்லை, இதை அப்படியே ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ ஷேர் ஆயிடுச்சு பார்த்துங்க. ஓகேங்களா? ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங்.